நம்ம இலக்கியா சிறையில் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் நம்ம கார்த்திகை கடத்தி வச்சிருந்தது இந்த அஞ்சலி தான் அப்படின்னு பைரவிக்கு தெரிய வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த ரெடிக்கு லைக் பண்ணிக்கோங்க. அப்படி மட்டும் பைரவிக்கு தெரிய வந்தா என்ன நடக்கும்? அடுத்த செகண்டே இந்த அஞ்சலி பையனுக்கு ஜெயிலுக்கு போயிடுவா. நம்ம பைரவியை பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலியை போலீஸ்கிட்ட பிடிச்சி ஒப்படைச்சிருவா. ஏண்டி உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா என்கிட்ட கூட சொல்லாம கார்த்திகை இப்படி வந்து மாட்ட விட்டு இருக்கா அப்படின்னு மாதிரி சொல்லி பைரவியை பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமா வந்து கோவப்படுவாங்க. அதே சமயத்தில் இதுக்கு காரணமாக இருக்கிற எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலி கூட சேர்ந்து வந்து ஜெயிலுக்கு போவாங்க. இந்த அஞ்சலி அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாலே பாதி பிரச்சனை முடிஞ்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பாதி கூட இல்லை, முக்கால்வாசி பிரச்சனை முடிஞ்சு. இந்த அஞ்சலி அந்த சீரியல்ல விட்டு போனாலே சந்தோஷம் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. சரி, வரப்போகிற எபிசோட்ல நம்ம கார்த்திகை காப்பாத்திருவாங்களா? நம்ம இலக்கிய பையனுக்கு பயங்கரமான கோவத்துல இந்த அஞ்சலியோடைய வீட்டுக்கு, அதாவது நம்ம பைரவியோடைய வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. அந்த இடத்துல போயிட்டு நம்ம இலக்கியம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கனும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னா நம்ம இலக்கியாவுக்கு எனக்கு ஒன்றுமே புரியல. நம்ம கார்த்திக் ஃபோன் பண்ணதா சொன்னாங்க. ஏன்னா எதுக்காக நம்ம ஜானகி அத்தை கிட்ட பேசல அப்படின்னு நம்ம இலக்கியாவுக்கு சந்தேகம் வர்றது மட்டும் இல்லாமல் உடனே ஏசிபி மகேஷ் சாருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நம்ம மகேஷ் சாரும் பார்த்தீங்கன்னா விஷயத்த சொல்கிறாங்க. இப்படிதான் கார்த்திகோடைய ஃபோன் ஆனில் தான் இருக்குது, ஆனால் கார்த்திக் பையனுக்கு ஹைதராபாத்தில் கிடையாது, கார்த்திகோடைய ஃபோன் லொக்கேஷன் வந்து சென்னையில் தான் காட்டுது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம இலக்கியா பையனுக்கு இப்போ மாட்டினா வசமாக இந்த அஞ்சலி அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கிய பையனுக்கு இந்த அஞ்சலியை பிடிக்கிறதுக்காக நேராக பையனுக்கு அந்த வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க. போகிறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியை கூட்டு பயங்கரமாக கிளி கிளின்னு நம்ம இலக்கிய ஒரு பக்கம் வந்து கிழிக்க போகிறாங்க. ஆனால் இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் அதுக்கு முன்னாடி நம்ம இலக்கியாவை அந்த வீட்டை விட்டு வெளியே விரட்டுறதுலேயே இருக்காங்க. நீ எதுக்குடி உள்ள வந்த, போடி வெளியே அப்படின்னு மாதிரி சொல்லி ஒரு பக்கம் இந்த பைரவியும் ஒரு பக்கம் இந்த அஞ்சலியும் பையனுக்கு விரட்ட பார்க்குறாங்க. அப்போதான் நம்ம இலக்கிய பையனுக்கு நீயா சொல்ல மாட்டா, உன் புருஷனவே நீ வந்து கடத்தி வச்சிருக்க சொத்துக்காக, அப்படி இருக்கும்போது என்ன மட்டும் இந்த வீட்டில் இருக்க முடியுவா அப்படின்னு மாதிரி சொல்லி கேட்கும்போது தான் இந்த பைரவிக்கு பயங்கரமான ஷாக்கு. என்ன பைத்தியம் இது பிடிச்சிச்சா என்ன இப்படி வந்து லூசுத்தனமாக சொல்லிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி கேட்கும்போது நம்ம இலக்கிய பதினாக்க இந்த பைரவி கிட்ட சொல்ல போறாங்க. ஆமா, இப்பதான் நான் ஏசிபி மகேஷ் சார் கிட்ட வந்து பேசினேன், கார்த்திகோடைய ஃபோன் வந்து ஆன்ல இருக்கான், கார்த்திக் வந்து ஹைதராபாத் போகவே இல்லையா, இப்படிதான் சென்னையில தான் இருக்கானா, இன்னும் கொஞ்ச நேரத்துல கார்த்திக் இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிருவாங்க போலீஸ் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கிய சொல்லும்போது இந்த அஞ்சலி கொஞ்சம் உஷாராயிட்டா. இந்த இடத்துல தான் நம்ம இலக்கியா வந்து தப்பு பண்ணிட்டாங்க. முன்னாடியே போயிட்டு இந்த அஞ்சலி கிட்ட உண்மையை சொன்னதுனால இந்த அஞ்சலி பையனுக்கு உடனே அந்த எஸ்எஸ்கே கிட்ட சொல்லி நம்ம கார்த்திக் இருக்கிற இடத்த வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்கும். அதனால் நம்ம இலக்கியா தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சரி, இப்போ வரப்போகிற எபிசோடில் பையனுக்கு நம்ம இலக்கியா அப்படி வந்து சொல்லி ஒரு பக்கம் பயங்கரமாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சாரும் நம்ம ஏசிபி மகேஷ் சாரும் பையனுக்கு நேராக அந்த ஃபோன் காட்டுற லொக்கேஷனுக்கு வந்து போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு குழந்தை தான் பையனுக்கு ஃபோனை வச்சு கேம் விளையாடிட்டு இருக்கு. அங்கே போயிட்டு அந்த குழந்தைகிட்ட கேட்குறாங்க, இந்த ஃபோன் யாருது, யார் கொடுத்தா, இந்த வீட்டில் யார் யார் இருக்கா அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்டு அந்த வீட்டில் இருக்கிற அந்த ரவுடியை பையனுக்கு பிடிச்சி வரப்போகிற எபிசோடில் பயங்கரமாக அடித்து விசாரிக்க போகிறாங்க. அந்த ரவுடி உண்மையை சொல்கிறானா இல்லையா அப்படின்னா வரப்போகிற எபிசோடில் பையனுக்கு இருக்கு. அந்த ரவுடி மட்டும் உண்மையை சொல்லிட்டா நம்ம கார்த்திக் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி நம்ம கார்த்திக்கை கண்டிப்பாக காப்பாற்றிடுவாங்க. இந்த அஞ்சலியும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.